வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில தமிழ் எழுத்துக்கள்ல இன் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மை எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றத பார்ப்போம். இன் எப்படி எழுதணும் அப்படின்னா ஜேவே தலைகீழா போட்ட மாதிரி இது இன். அடுத்து நா, புள்ளி இல்லாம நா, வலதுபுறமா ஒரு கோடு. அடுத்து நீ, வலதுபுற கோடு மேல் நோக்கி ஒரு கோடு. அடுத்து நீ, வலதுபுற கோடு மேல் நோக்கி ரெண்டு கோடு. அடுத்து நூ, கீழ்ப்புறமா ஒரு கோடு. நூ எப்படி எழுதணும் அப்படின்னா கீழ்ப்புறமா ரெண்டு கோடு. அடுத்து நே, இடதுபுறமா கோடு ஒரு புள்ளி. நே கோடு மட்டும், புள்ளி இல்லாம. நை, இடதுபுறமா ரெண்டு கோடு. நோ எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு, ஒரு புள்ளி. அடுத்து நோ, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு. அடுத்து நவ், இடதுபுறமா ரெண்டு கோடு, வலதுபுறமா ஒரு கோடு. கற்போம், கற்பிப்போம். நன்றி.